கடந்த சில நாட்களாக நான் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பது பற்றி உங்கள் அனைவருக்குமே தெளிவாக தெரியும். அந்த வகையில் நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விடயம் என்பது மக்களாகிய உங்கள் மத்தியில் இருந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற ஆதரவு தான். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் என்னுடைய சக யூடியூபர்ஸாக இருக்கட்டும், அதே சமயம் ஏனைய சமூக வலைத்தள பக்கங்களினூடாக அறிமுகமான நண்பர்கள், அறிமுகமாகாத முகநூல் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு ஆதரவினை தெரிவித்திருந்தீர்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் என்னுடைய உறவினர்கள், குடும்பம், நண்பர்கள் என்பதை தாண்டி எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்கள் எல்லாருமே என்னை தொடர்பு கொண்டு எனக்கு ஆதரவினை தெரிவித்திருந்தார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு இந்த இக்கட்டான ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில எனக்கு ஆதரவாக இருந்த உங்கள் அனைவருக்குமே என்னுடைய கோடான கோடி நன்றிகளை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக உங்களுக்கு எந்த எந்த வார்த்தைகளை கோர்த்து அந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது என்பது வந்து எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரிந்த வார்த்தை நன்றி. அதனூடாக நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டுமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில இன்றைய நாளுக்கான செய்திகள் என்ன என்பதை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இன்றைய நாளுக்கான, அதாவது மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கான முக்கியமான செய்திகள் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற சமயத்திலே இன்றைய காணொலியில சில விடயங்களை பற்றி நான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில உங்களுக்கு தெரியும், இந்த பட்டலந்த எனப்படக்கூடிய இந்த ஒரு விவகாரம், அதாவது பட்டலந்த சித்திரவதை கூடம் என்பது பற்றிய ஒரு விவகாரம் தற்பொழுது பேசுபொருளாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்புண்டு. ஏனென்றால் நேற்றைய தினமே இதனை பற்றிய பல செய்திகளை காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே நீங்கள் எல்லாருமே அதை பற்றி அறிந்திருப்பீர்கள். மீண்டுமாக அந்த ஒரு விடயத்தை பற்றி நான் விவரமாக சொல்ல தேவையில்லை என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில அது சம்பந்தமாக மீண்டும் மீண்டுமாக, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அண்மை காலங்களாக அவர் பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக ஒரு ஊடகத்துக்கு வழங்கிய பிரத்யேக பேட்டியின் பின்னராக பல விமர்சனங்களுக்கு அவர் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தற்பொழுது இந்த ஒரு விடயமும் கூட அவர் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த ஒரு விடயம் வெளிவந்ததன் பின்னராக தற்பொழுது மேலும் ஒரு சிக்கல் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே சபுகஸ்கந்த போலீஸ் குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரியாக பணியாற்றிய பொழுது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்ட ரோஹித பிரியதர்ஷன எனப்படு என்பவருக்கு வந்து நீதி கோரி குற்ற புலனாய்வு துறையில வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த முறைப்பாட்டினை யார் செய்திருக்கின்றார்கள்? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டிலே நடந்த ஒரு பிரச்சனை. அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த முறைப்பாட்டினை யார் அளித்திருக்கின்றார்கள் என்றால் இந்த அதிகாரி, அதாவது கொல்லப்பட்ட அதிகாரி இருக்கின்றார் தானே, அந்த அதிகாரியினுடைய சகோதரரான பாலித மதுவர்ண எனப்படக்கூடியவர் தான் இந்த முறைப்பாட்டினை வந்து அளித்திருக்கின்றார். இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த அதிகாரி, இந்த கொல்லப்பட்ட அதிகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி இந்த பட்டலந்த சித்திரவதை கூடத்திலே வைத்து கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சித்திரவதை கூடத்திலே என்னென்னவெல்லாம் நடந்தது, அங்கு என்னென்னவற்றை எல்லாம் என்ன என்னென்னவற்றையெல்லாம் தான் பார்வையிட்டது இட்டேன் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். அதனூடாகத்தான் இந்த விடயங்கள் வந்து நிறையவே வெளிவந்திருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அங்கிருந்தவர்களை எவ்வாறெல்லாம் சித்திரவதை செய்து கொலை செய்தார்கள் என்பதையும் கூட நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது. அவ்வாறான ஒரு சித்திரவதைகளுக்கு உட்படுத்தி தான் குறிப்பிட்ட இந்த அதிகாரியை வந்து கொலை செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலே கொலை செய்யப்பட்ட இந்த ஒரு அதிகாரிக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை, நீதி இல்லை என்பதுதான் உண்மை. அதே அடிப்படையில இந்த ஒரு சகோதரர், இந்த கொலை செய்யப்பட்ட அதிகாரியினுடைய சகோதரர் வந்து இந்த குறிப்பிட்ட விடயமாக முறைப்பாடு செய்தது மட்டுமின்றி அவர் குறிப்பிடக்கூடிய விடயங்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இந்த பட்டலந்த சித்திரவதை கூடத்துக்கு பின்னராக இருந்த ஒரு நபர் அல்லது அதற்கு ஒரு முதன்மையான ஒரு காரணியாக இருந்த ஒரு நபர் என்பது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் இதற்கு பின்னணியிலே செயற்பட்ட ஒரு நபர் அப்படி என்று சொல்லியும், அவருடன் இணைந்து போலீஸ் அதிகாரி டக்ளஸ் பீரிஸ் மற்றும் அவரது குழுவினர் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினுடைய கட்டளையின் கீழ் செயற்பட்டு வந்தார்கள் அப்படி என்று சொல்லியும் அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அவரையும் போலீஸ் அதிகாரி கீர்த்தி அத்தபத்துவையும் வந்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் இந்த போலீஸ் அதிகாரியான கீர்த்தி அத்தபத்துவ அவர்களையும் வந்து உடனடியாகவே கைது செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் அந்த முறைப்பாட்டிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதே சமயம் இந்த கொலை செய்யப்பட்ட இந்த ஒரு அதிகாரியான ரோஹித பிரியதர்ஷன எனப்படுபவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எந்த விடயங்களுக்காக இவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது இவர் நிமித்தமாக நாங்கள் அதிகமாக அறியப்படக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, களனி பிரிவில இவர் நடந்த பல பெரிய திருட்டுகள், அந்த பகுதியிலே வந்து அந்த பிரிவிலே நடந்த பல பெரிய திருட்டுகளை வந்து திருட்டுகள் மற்றும் பிற கடுமையான குற்றங்கள் உட்பட ஏராளமான குற்றங்களை தீர்ப்பதில் வந்து இவர் முக்கிய பங்கு வகித்த ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான பல காரணிகளுக்காக அவர் வந்து அந்த சித்திரவதை கூடங்கத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டு குறிப்பாக கைது செய்யப்பட்டு அவர் அங்கே சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த அந்த சித்திரவதை கூடத்திலே என்னவெல்லாம் நடந்தது என்று சொல்லி மிக தெளிவாகவே பல பதிவு பதிவுகள் இருக்கின்றன. அதனால் தான் நான் மீண்டும் மீண்டும் அதை பற்றி சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. தொடர்ச்சியாகவும் கிடைக்கப்பெற்ற செய்திகளை பற்றி நான் உங்களுக்கு தந்திருக்கின்றேன். அதே சமயம் இன்னும் ஒரு செய்தியாக நாங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது ஒரு சந்தோஷமான விடயம் என்று கூட சொல்ல முடியும். குறிப்பாக எங்களினுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்து பல நாடுகளிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில முதல் முறையாக கனடாவினுடைய நீதி அமைச்சராக யாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரு நபர் வந்து தெரிவாகி இருக்கின்றார். இவருடைய பெயர் பாத்தீங்கன்னு சொன்னால் ஹரி ஆனந்த சங்கரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இவருடைய பெயரில் எனக்குமே ஒரு சின்ன சின்ன சந்தேகம் இருக்கின்றது. காரணம், ஹரி ஆனந்த சங்கரி என்று சொல்லப்படுகின்றது, அதே சமயம் கரி ஆனந்த சங்கரி அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஆங்கிலத்தில் என்று பார்க்கின்ற பொழுது ஜி ஏ ஆர் ஒய் அப்படி என்று சொல்லி அவருடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆகவே அவருடைய பெயர் உச்சரிப்பிலே வந்து சிறு சந்தேகம் இருக்கின்றது. இருந்தாலும் ஆனந்த சங்கரி என்பது உண்மையான விடயம். ஆகவே இந்த ஆனந்த ஆனந்த சந்த சங்கரி அவர்கள் வந்து தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இருக்கக்கூடிய கனடாவினுடைய பிரதமராக, புதிய பிரதமராக மார்க் கார்னி அவர்கள் வந்து தெரிவாகி இருந்தார். அதனையும் கூட என்னுடைய கடந்த காணொளிகளிலே நான் பதிவேற்றியிருந்தேன். குறிப்பிட்ட அவர் வந்து நேற்றைய தினம்தான் இருபத்தி நான்காவது பிரதமராக, கனடாவினுடைய இருபத்தி நான்காவது பிரதமராக பதவியேற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அவருடைய பதவியேற்பை தொடர்ந்து அங்க அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஏனைய அமைச்சர்களும் வந்து பதவியேற்றிருக்கின்றார்கள். அந்த பதவியேற்ற நிகழ்வில தான் இந்த ஹரி ஆனந்த சங்கரி அவர்களும் வந்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார். குறிப்பாக கனடாவினுடைய நீதி அமைச்சராகவும் சட்டமா அதிபராகவும் பூர்வீக குடிகள் விவகாரங்களுக்கான கேபினட் தர அமைச்சராகவும் இவர் வந்து பதவியேற்றிருக்கின்றார். இந்த வகையில இந்த அடிப்படையில வந்து யார் இந்த ஹரி ஆனந்த சங்கரி அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்போம் கேட்போமானால், இவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரியினுடைய இளைய மகன் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அது மட்டுமின்றி இவர் வந்து பதிமூன்று வயதுல, தன்னுடைய பதிமூன்று வயதுல தான் இலங்கையிலிருந்து கனடாவுக்கு புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்றார். அங்கு சென்ற அவர் அதன் பின்னராக தன்னுடைய கல்வியின் பின்னராகவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அங்கு தமிழ் இளைஞர்களுக்கிடையே நடக்கக்கூடிய, அவர்கள் மத்தியிலே நடக்கக்கூடிய பல வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை அங்கு அவர் ஆரம்பித்திருக்கின்றார். ஆரம்பித்து அவர் தன்னுடைய பணிகளை வழங்கி கொண்டு வந்திருக்கின்றார். அதே சமயம் அரசியல் வரும் முன், இந்த அரசியலுக்குள்ளே அவர் பிரவேசிப்பதற்கு முன்னதாக வழக்கறிஞராகவும் கூட அவர் பணியாற்றி இருக்கின்றார். அதாவது இந்த வழக்கறிஞராக பணியாற்றிய காலப்பகுதிகளில் கனேடிய தமிழர் வர்த்தக சபை மற்றும் கனேடிய தமிழ் காங்கிரஸ் மற்றும் கனேடிய தமிழ் இளைஞர் மேம்பாட்டு மையம் உள்ளிட்ட பல அமைப்புகளுடன் இணைந்து அவர் பணியாற்றி இருக்கின்றார். அது மட்டுமின்றில்லாமல் இந்த அரசியல் பயணத்திலே பார்க்கின்ற பொழுது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்டாரியோ மாகாணத்தின் ஸ்காப்ரோ ரூஷ்பாக் தொகுதியில வந்து இரண்டாவது முறையாக இவர் லிபரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு அந்த நேரம் வந்து வெற்றியும் பெற்றிருக்கின்றார். இவ்வாறு தான் அவருடைய அரசியல் பயணம், கடந்த கால அரசியல் பயணம் வந்து இருந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி முன்னதாக கனடாவினுடைய நீதி அமைச்சர் மற்றும் அட்டர்னி ஜெனரலின் நாடாளுமன்ற செயலாளராகவும் நியமிக்கப்பட்ட ஒருவராக இருந்திருக்கின்றார். இவ்வாறெல்லாம் பதவி வகித்த ஒருவர் தான் தற்பொழுது நீதி அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஒரு விடயம் என்பது ஈழத்தமிழர்களை புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்கட்டும் அல்லது எங்களினுடைய ஈழத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும் அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த ஆனந்த சங்கரி அவர்களுக்கு வந்து பலரும் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களிலே பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்ட தெரிவித்த வண்ணமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரு விடயத்தினையும் குறிப்பிட்டு அவருக்கான பாராட்டினையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது நீதி மறுக்கப்பட்ட தமிழ் இனத்திலிருந்து வந்த ஒருவர் இன்று கனடாவின் நீதி அமைச்சர் அப்படி என்று சொல்லி தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அதனை அதிகம் பல பேர் பகிர்ந்த வண்ணமாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு, அதாவது கனடாவினுடைய புதிய நீதி அமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட ஹரி ஆனந்த சங்கரி அவர்களுக்கு நாங்களும் எங்களினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே இந்த இரண்டு செய்திகள் தொடர்பான மக்களாகிய உங்களினுடைய கருத்து என்ன என்பதை வந்து கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் நிச்சயமாக அவற்றை எல்லாவற்றையுமே வாசிப்பேன். அது மட்டுமின்றி என்னுடைய பதில்களை நான் தருவேன். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.